வணக்கம். இன்று தினம் ஒரு குறளை எண்பத்தி ஐந்தாவது குறள் பார்க்கலாம். தினம் ஒரு குறள், அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் எண்பத்தி ஐந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். குறள் விளக்கம்: விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து உணவளித்து மிஞ்சிய உணவை தான் உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ என்பது இதன் பொருள். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, யார் ஒருத்தங்க தான் வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கு முதல்ல உணவளித்து அவங்க மிச்சம் வச்சிருக்கிற உணவை உண்டு வாழறாங்களோ அவங்களோட நிலத்துல விதையும் விதைக்க வேண்டுமா? அவங்களோட நிலத்துல அவங்க தான் செய்யணும்னு இல்லை, அவங்களுக்காக மற்றவங்க வந்து அதை செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யார் ஒருத்தங்க தான் வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கு முதல்ல உணவளித்து அவங்க மிச்சம் வச்சுட்டு போயிருக்க உணர உணவை சாப்பிட்டு வாழறாங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்கும், அவங்க மற்றவங்களால போற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.